தூத்துக்குடியில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப. பிரிக்காதே, பிரிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. இஸ்லாமிய சகோதரர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மத்திய அரசு வக்பு வாரிய சட்டத்தில் பல்வேறு திருத்தங்களை செய்துள்ளது. இந்த திருத்தங்கள் இஸ்லாமியர்களை பாதிக்கும், அவர்களது உரிமைகளை பறிக்கும் செயல் என வலியுறுத்தி இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் இந்தியா முழுவதும் இஸ்லாமிய அமைப்பினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர், ஜனநாயக அமைப்பினர் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடியில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி விவிடி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வெற்றி கழகம் எடுக்கும் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான போராட்டம் இது போராட்டம். கைவிடு, கைவிடு. ஒன்றிய பாஜக அரசு பாசிச போக்கை கைவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். ஒன்றிய பாசிச பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. மீறாதே, மீறாதே. மீறாதே, மீறாதே. அரசியலமைப்பு சட்டத்தின் மாண்பை மீறாதே. எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பிரிக்காதே, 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 பிளவுபடுத்தி பிரிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இஸ்லாமிய சகோதரர்களை வஞ்சிக்காதே, வெல்லட்டும்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தளபதியார் சொல்லுக்கிணங்க இன்று தமிழ்நாடு முழுவதுமாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்கும் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் பொருட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்கள் கொடுக்கும் பெரும் ஆதரவு. இந்தியா என்பது மதம், இனம், மொழி பாகுபாடு இல்லாத அனைவரும் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் ஒரு ஜனநாயக தேசம். இந்த தேசத்துல மக்களை பிளவுபடுத்தும் வகையில் இந்த பாசிச அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக நாங்கள் இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறோம். இது நள்ளிரவு இயற்றப்பட்ட ஒரு சட்டமாக இருக்குது. இது எதிர்க்கட்சிகளை வெளிநடப்பு செய்ய வச்சுட்டு இவங்க நள்ளிரவு இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிற இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு நள்ளிரவு இந்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டதே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இஸ்லாமிய தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தளபதியாரும் எப்பொழுதும் தோளோடு தோள் கொடுத்து இந்த சட்டத்தை திரும்ப பெறவில்லை என்றால் நாங்கள் இதை தொடர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.